வவுனியா சமயபுரம் பகுதியில் தனது மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அந்த பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் குறித்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் நேற்று இரவு ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டிற்கு நேற்று முன்தினம் இரவு வருகை உயிரிழந்த நபர் வீட்டில் இருந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார் அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியுள்ளார் இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இந்த நிலையில் குறித்த குற்றச்செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் அவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு ஏதும் குற்ற சம்பவங்கள் பதிவாகி உள்ளதா என்பது தொடர்பாக போலீசார் வருகின்றனர் இதே உயிரிழந்த குடும்பஸ்தரும் காயமடைந்த பெண்ணும் வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என கிராம மக்கள் தெரிவித்ததுடன் அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருட காலமாக சமயபுரம் பகுதியில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது அத்துடன் அவர்கள் இருவரும் ஏற்கனவே வெவ்வேறு திருமணங்களை முடித்துள்ளதாக போலீசாரின் இருந்து வருகிறது சம்பவத்தில் முப்பது வயதுடைய வசந்தி என்பவரும் அவரது தாயாரான வயதுடைய இந்திரா என்ற இரு பெண்களும் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் வயதுடைய கிருஷ்ணகுமார் என்ற இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்